Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஆம்பூர் அருகே கனமழையை பயன்படுத்தி பாலாற்றில் திறந்துவிடப்பட்ட தோல் கழிவுநீரால் நுரை பொங்கி ஓடும் பாலாறு, வாணியம்பாடி கோட்டாட்சியர் நேரில் ஆய்வு. திருப்பத்தூர் மாவட்டம் ஃபென்சல் புயல் காரணமாக ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று காலை முதல் தற்போது வரை கனமழை பெய்து வரும் நிலையில், இந்த கனமழையை பயன்படுத்தி வாணியம்பாடியில் உள்ள சில தோல் தொழிற்சாலைகள் தோல் கழிவுநீரை பொது சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பாமல் பாலாற்றில் திறந்துவிட்டதால் ஆம்பூர் அடுத்த மாராப்பட்டு பகுதியில் உள்ள பாலாறு துர்நாற்றத்துடன் அதிக அளவு நுரை பொங்கி ஓடுகிறது. இந்நிலையில் மாராப்பட்டு பாலாற்றில் இன்று வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் மற்றும் ஆம்பூர் வட்டாட்சியர் ரேவதி ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மழை பெய்தால் தோல் தொழிற்சாலைகள் தோல் கழிவுநீரை பாலாற்றில் திறந்து விடுவது வாடிக்கையாக இருப்பதாகவும், இதனால் பாலாற்று படுகைகள் உள்ள நிலத்தடி நீர்மட்டம் மிகுந்த மோசமான நிலையை எட்டியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கே மாராப்பட்டு பிரிட்ஜு, நாங்கள் பாப்பன்பள்ளி பக்கத்து கிராமம் தான். இங்கே அம்பலூர் பிரிட்ஜானந்து பழைய வாணியம்பாடி பிரிட்ஜு வரையும் தண்ணி நல்ல தண்ணியாக தான் வருது மழை பெஞ்சாக்கா. இங்கே பாலாறு மேட்டுப்பாளையம் இந்த பக்கம் சாப்பு தாண்டுற வரையும் இங்கே மாராப்பட்டு வந்த வர வரைக்கெல்லாம் இந்த சோப்பு நுரை வரும், கெளி தண்ணிங்க பூரா சாப்பு கழிவு தண்ணிங்க தான் வருது. போன முறை வந்து இதே மழை வர்றப்போ ஆயிரக்கணக்கான மீனுங்க இறந்துட்டு அதிகாரிங்க வராங்க, போகிறாங்க, செய்கிறாங்க, வந்து பார்த்துட்டு மட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத போயிடுறாங்க. ஜனங்க கிராஸே பண்ண முடியறதில்ல இந்த பிரிட்ஜை. இந்த பக்கத்து சுற்று வட்டார கிராமம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மனுஷங்க தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணுறதுல இதே தான் யூஸ் ஆகுது. இதனால் பல நோய் பல பிரச்சனைகளுக்கு ஜனங்க ஆடு மாடு இது எல்லாமே பிரச்சனைக்கு உள்ளாகுதுங்க. இது அதிகாரிங்க வராங்க, அதாவது வந்து உரிய நடவடிக்கை சரியானபடி எடுக்காததுனால இந்த இது ப்ராப்ளம் வந்துனே தான் இருக்குது. இது மேற்கொண்டு இதை சரி பண்ணுங்க பார்த்து.